வணக்கம். விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் தேர்தல் கூட்டணி ஆலோசனை கூட்டம் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில அமைப்பு செயலாளர், மகளிர் அணி மாநில செயலாளர், இளைஞர் அணி மாநில செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேர்தல் கூட்டணி குறித்து பேசுவதற்கும் முடிவு எடுப்பதற்கும் முழு அதிகாரம் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமி அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நிறுவன தலைவர் வில்வராஜன் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் விஸ்வகர்மா சமுதாய மக்களின் வாழ்வு சிறப்படைய ஐந்து அம்ச கோரிக்கைகளாக இலவச வீட்டுமனை பட்டா, இலவச மின்சாரம், அரசு வேலையில் இடஒதுக்கீடு, அறங்காவலர், கூட்டுறவு வங்கிகளில் தங்க நகை பரிசோதகர் வேலை மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள விஸ்வகர்மா சமுதாய மக்கள் வாழ்வு முன்னேற்றம் அடைய வேண்டி விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் கொள்கைகளை அனைவருக்கும் பரப்புரை செய்யுமாறும் தேசிய பொதுச் செயலாளர் பாபுஜி சுவாமிகள் கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தின் முக்கிய நோக்கமாக விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வெற்றியடைய அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்கள் பார்வைக்கும் இந்த தகவலை கொண்டு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வில்வராஜன் அவர்கள் மறைவையொட்டி இன்று அஞ்சலி செலுத்தும் கூட்டமும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே விஸ்வபாரத் மக்கள் கட்சி, விஸ்வகர்மா சமுதாய மக்கள் கட்சி, இந்த கட்சியினுடைய ஆதரவு யாருக்கு என்பதை மாநில அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் தலைமையிலே இன்று கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் சார்பாக தேனி, மதுரை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி புறநகர், திண்டுக்கல் மற்றும் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் வந்திருந்தார்கள். மாவட்ட தலைவர்களும் மாவட்ட செயலாளர்கள் மட்டும் கருத்து கேட்பு உயர்மட்ட குழு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அனைவரிடத்திலும் அதிமுக, பாரதிய ஜனதா, திமுக போன்ற கூட்டணிகளில் யாருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதில் கருத்து கேட்கப்பட்டது. அதில் ஒரு சிலர் திமுக கூட்டணிக்கும், ஒரு சிலர் அதிமுக கூட்டணிக்கும், ஒரு சிலர் பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் ஆதரவு தர வேண்டும் என்று கருத்து தெரிவித்தனர். ஒருமித்த கருத்தாக தேசிய பொதுச் செயலாளர் இருக்கின்ற பாபுஜி சாமிகள் என்னை எனக்கு ஒருமித்த கருத்தாக எல்லோரும் அதிகாரம் அளித்துள்ளார்கள். விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஐந்தம்ச கோரிக்கையிலாக இருக்கின்ற மூணு புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடு, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் மேல் பெயரில் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் ஒரு ஐந்து அம்ச கோரிக்கையில் இலவச மின்சாரம் உட்பட ஐந்து அம்ச கோரிக்கைகளை எதிர்காலத்தில் நடைமுறை செய்கின்ற கட்சியினுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விஸ்வபாரத் மக்கள் கட்சி விரும்புகிறது. விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டணி சம்பந்தமாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவரிடத்திலும், பாரதிய ஜனதாவின் சார்பாக அவர்களுடைய மாநில பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் மற்றும் ஒரு சிலரெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய விஸ்வபாரத மக்கள் கட்சியினுடைய விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய நலனுக்காக நாங்கள் கேட்டுள்ள கோரிக்கையை ஏற்கின்ற கட்சிக்கு எங்களுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கும். திமுகவை சார்ந்த அவர்களிடத்திலும் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக எங்கள் கோரிக்கை ஏற்கின்ற கட்சிக்குத்தான் எங்களுடைய ஆதரவு.
இப்போ விஸ்வகர்மா இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தில் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க சாமி?
சுமார் ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தொகுதியிலுமே வெற்றியை நிர்ணயிக்கின்ற சமூகமாக விஸ்வகர்மா சமுதாயம் இருக்கின்றது.
இப்போ உயர்மட்ட குழு கருத்து கணிப்பு கூட்டம் நீங்கள் நடந்துச்சு சொல்கிறீங்க. இதில் முக்கியம் அந்த கருத்து கணிப்பில் என்ன தீர்மானம் நீங்கள் நிறைவேற்றுனீங்க?
முக்கியமான தீர்மானம் வந்து எங்களுக்கு வந்து வர்ற இருபத்தி ஒன்றாம் தேதி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், மத்திய மாநில அரசை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த தான் தீர்மானம் பண்ணியிருக்கோம். இரண்டாவது, அதிமுக, பாரதிய ஜனதா மற்றும் திமுக இவரிடத்துலலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழுவை நாங்கள் நியமிச்சிருக்கோம். அந்த குழு வந்து அந்த கூட்டணி தலைவரிடத்துல பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. எங்களுடைய கோரிக்கையை அவரிடத்தில் நாங்கள் சொல்லுவோம். அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முழு அதிகாரம் மாநில இளைஞர் அணி செயலாளர், மாநில மகளிர் அணி செயலாளர் மற்றும் மாவட்ட அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் கொண்ட குழு இருக்குது. உயர்மட்ட குழு இருக்குது. மாநில துணைச் செயலாளர் உயர்மட்ட குழு இருக்குது. இந்த பத்து பேர்த்து நாங்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்துவோம். அதில் எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கிட்டாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதிமுகவுடையோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோடையோ நாங்கள் பயணிப்போம்.
இப்போ தேசிய கட்சி இல்லை மாநில கட்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணிக்காக வந்து பேச்சுவார்த்தை தொடங்கி அதில் வந்து நான் சென்றுட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க இனிமேல் தான் வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அந்த இது ப்ரோக்ராம் பண்றீங்க.
இல்லை, நாங்கள் முதல்லயே பேச்சுவார்த்தை ரெண்டு பேர்த்துக்கு நடத்திட்டோம். எங்களுடைய கருத்துக்களை சொல்லியாச்சு. இருந்தாலும் வந்து எங்களுடைய இப்போ தான் இன்றைக்கி தான் எல்லா கட்சிகளும் இந்த ரெண்டு மூணு நாளாக தான் கூட்டம் நடத்திருக்கு. தேமுதிக இப்போ தான் நடத்தியிருக்குது, பாமக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடத்தியிருக்காங்க, புதிய தமிழகம் கட்சி இன்று நடத்தியிருக்குது, விஸ்வபாரத் மக்கள் கட்சி இன்று நடத்தியிருக்காங்க. இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படல. அதுக்கு முன்னாடி யாருமே வந்து கூட்டணிகளை
தேர்தல் அறிவிக்கப்படலைங்க. இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா இந்த பாமக கூட்டணியெல்லாம் வந்து க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில கட்சிகள்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இல்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களான்னு இன்னும் தெரியல, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு தெரியாது. நாங்களும் பிஜேபி இடத்துல வந்து மாநில பொதுச் செயலாளர் இடத்துல வந்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் சொல்லியிருக்கோம். அவங்கெல்லாம் மாநில தலைவர்கிட்டையும் மா தேசிய தலைமையிட்ட கேட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க. விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நன்மை செய்வதற்காக தான் விஸ்வபாரத் மக்கள் கட்சியை உருவாக்கியிருக்கோம். அப்போ விஸ்வபாரத் மக்கள் கட்சி என்பது வந்து சுயநலமான கட்சி கிடையாது. எங்களுடைய நலன் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. எங்களுடைய நலன் வந்து விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய நலன். அந்த சமுதாய மக்களுக்கு நலன் தெரிவித்தாதான் அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எங்கள் சமுதாய மக்களுக்கு நன்மைகள் தெரிவிக்கின்றதுக்கு எங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கோரிக்கையும் அவங்க ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் அவங்களோட கூட்டணி.
கோரிக்கைகள் மட்டும்தானுங்களா இல்லை சீட் எதாவது கேட்குறீங்களா?
இல்லை, பாரதிய ஜனதா எந்த ஒரு கட்சியிலையும் நாங்கள் வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடறதுக்கு நாங்கள் சீட்டு கேட்கல. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கண்டிப்பாக போட்டியிடுவோம். அதற்கு வந்து எங்களுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்றத்தில்.
இப்போ நீங்கள் கூட்டணி ஏதோ ஒரு கட்சியினுடன் வந்து கூட்டணி ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தானுங்களா இல்லை தொடர்ந்து அப்படியே பயணிப்பீங்க?
அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் நாங்கள் கூட்டணின்னு சொல்ல முடியாது. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் ரெண்டுக்கு சேர்ந்த கூட்டணி. நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை வந்து ஒரு பலமாக தான் அமைச்சுக்குவோம். அப்புறம் அவங்க நடந்து கொள்கின்ற நடவடிக்கை பொறுத்து, மக்களிடத்தில் இருக்கிற செல்வாக்கை பொறுத்து. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்ற கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான்.
சட்டமன்ற தேர்தலுக்கு இல்லை. அப்போ வந்து கூட்டணியிலேருந்து விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏதாவது கட்சிகள்.
அப் அப்படி சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் ஒரு வேளை வந்து எந்த கட்சியோட கூட்டணி சேரமோ பா அவங்க வந்து நாளைக்கு வெற்றி தோல்வியை பொறுத்து நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல, அரசியல் எதுவும் நடக்கலாம். நேற்று நிதிஷ்குமார் காங்கிரஸில் இருந்தார், காலையில் பிரதம முதலமைச்சர் இருக்கிறவர் சாயங்காலம் வந்து பிஜேபி கூட்டணியில் இல்லையா?
கண்டிப்பாக.
அரசியல் இதெல்லாம் சகஜம். அதனால் வந்து கூட்டணி நிரந்தரமான கூட்டணின்னு யாரும் கிடையாது. நிரந்தரமான கூட்டணி எதுவும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ யாருக்கு முடிவு எடுக்கணும் எடுத்திருக்கோம். அவர்கள் வந்து எங்கள் கோரிக்கை நிறைவேற்றலைன்னா நாங்கள் சட்டமன்றத்தில் வேறு கூட்டணி தேர்ந்தெடுப்போம். விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஓட்டுக்களை வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து பலப்படுத்திட்டு வர்றோம்.
இப்போ கூட்டணி கட்சி அமைக்காவிட்டால் நீங்கள் வந்து தனியாக ஏதோ போட்டிக்கு போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
நிச்சயமாக அப்படி விட மாட்டாங்க. விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஓட்டுக்கள் பெறலைன்னா கோவை பாராளுமன்றம் மட்டும் இல்லை, கோவை, தூத்துக்குடி மற்றும் தேனி மாவட்டங்களெல்லாம் வெற்றி பெற முடியாது. ஏன்னா விஸ்வபாரத் மக்கள் கட்சி அந்தளவுக்கு ஆழமாங்கல்ல வேணும்னு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாகவே தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு மூலியமாக பல்வேறு பணிகளை செஞ்சுருக்கோம். ஆனால் எங்களுடைய முகம் வந்து நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவு இல்லை என்றால் அது எந்த கட்சிக்காக இருந்தாலும் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஓட்டு இழப்பு தான்.